ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை பொன்னான புதனில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது என் செல்லமே. கேட்டுவிட்டு சந்தோஷமாக ஆனந்தமாக தூங்கு. என் சாயப்பா, நான் எல்லோருக்கும் நல்லதுதான் நினைக்கிறேன். யாருக்கும் ஒருபோதும் எந்த தீங்கும் செய்யவில்லையே. பழி பாவத்துக்கு அஞ்சி வாழுகிற எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? தவறு செய்தவர்கள் எல்லாம் தலை நிமிர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறார்களே என்று உன் மனசுக்குள் எத்தனை விதமான கேள்விகள். இது எல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லை என் செல்லமே. இவையெல்லாம் உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். என் செல்ல பிள்ளை புலம்புவது நான் சொல்கிறேன், ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. எத்தனை சிறப்பாக ஒரு குதிரையானது வண்டியை இழுத்துக்கிட்டே போனாலும் அதுக்கு சாட்டையடி விழுகத்தான் செய்யும். அதே போலத்தான் எல்லோருக்கும் நல்லதை நினைக்கிற உனக்கு என்னதான் எத்தனை சிறந்த மனிதனாக இருந்தாலும் விமர்சனமும் வம்புகளும் வார்த்தைகளும் உன்னை நோக்கி விழத்தான் செய்யும். பழுத்த மரம்தானே கல்லடி வரும். இதையெல்லாம் நீ நினைத்து வருத்தப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. இக்கட்டான சூழ்நிலையில் நீ மாட்டிக்கிட்டதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இதோ எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு வரத்தான் போகிறது. அதற்கான கால நேரம் எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது தானே. கோடை காலமும் துன்ப காலமுமாகவும் இருந்த உனக்கு உன் வாழ்க்கையில் உன் மனம் குளிரும் காலமாக கொண்டு வரப்போகிறேன். இதோ நம்பிக்கையோடு நான் சொல்வதை கேள். எல்லாமே சரியாகிவிடும் என்று நினைத்ததுதான் நம்பிக்கை. எல்லாம் சரியெல்லாம் பார்த்துக்கலாம் யோசித்தா அது உன்னோட தன்னம்பிக்கை. எல்லாவற்றையும் சரி செஞ்சுதான் ஆகணுங்கிற சூழ்நிலை தான் எல்லோருக்கும் வாழ்க்கை. ஆகவே உனக்காக உன் சாயப்பா இருக்கும்போது நீ எதை பற்றியும் கண்ணீர் வடிக்க வேண்டாம். அதை நான் வடிக்கவும் விட மாட்டேன். யார் உன்னை பழித்து பேசினார்களோ, யாரெல்லாம் உன்னை ஒதுக்கி வைத்தார்களோ, யார் உன்னை அவமரியாதை செய்தார்களோ, அவர்களே உன்னை தேடி நாடி ஓடி வந்து உனக்காக காத்திருக்கும் காலமாகத்தான் இருக்கும். நீ எதிர்பார்த்த விஷயம் உனக்கு பெரும் பிரச்சனையாக இருந்த விஷயம் சுலபமாக உன்னை கடந்து போகும். எந்த பக்கம் திரும்பினாலும் உனக்கு தடை வருகிறதென்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ அதை முழுவதுமாக மாற்றி அந்த தடைகளை எல்லாம் படிக்கல்லாக மாற்றிவிட்டேன். நீ இது எதில் செய்தாலும் அதில் சந்தோஷமும் வெற்றியும் கிடைக்கப் போகிறது. ஆகவே நம்பிக்கையோடு இரு, எதையும் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ள தயாராகு. பசி தோன்றிய நேரத்தில் அறுசுவை உனக்கு உணவு உண்டாலும் முடிவு ஒன்றுதான், வயிறு நிறைந்து பசி தீர்வதே. அதுபோலத்தான் கந்தை துணியை உடுத்தி கொண்டு வலம் வருகிறான் ஒருவன். பட்டு துணிகளை கட்டிக்கொண்டு ஆடை அலங்காரத்துடன் வலம் வருகிறான் மற்றொருவன். இரண்டின் பலனும் உடலை போர்த்தி கொள்வது தானே.
ஒரு செடியிலோ மரத்திலோ பழங்கள் அதிகம் பழுத்து விட்டால் பிறர் பறிப்பதற்கு ஏதுவாக அவை வளைந்து கொடுக்கிறது. அதுபோலத்தான் உன்கிட்ட செல்வம் அதிகமாக இருந்தால் இல்லாதவர்களுக்கு நீ நிச்சயம் தானம் செய்ய வேண்டும். சாதம் ஒருபடி கூட போட்டு பசி என்று வருபவருக்கு யாராவது ஒருவருக்கு கொடுத்து தான் பாரேன். உனக்கான பலன்கள் பல விதமாக பன்மடங்கு பெருகும். உனக்கும் நல்லது நடக்கும். ஏனென்றால் மலை போல பிரச்சனைகள் பனியாக உருகப் போகிறது என் செல்லமே. நீ என்னுடைய பாதுகாப்பில் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. யார் நினைத்தாலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. ஏன், உன் எதிரிகள் கூட உன்னை ஒரு நொடி கூட நெருங்க முடியாது. ஏனென்றால் சாய்பாபாவின் பார்வையில் நீ இருக்கிறாய். மகிழ்ச்சியாக இரு. யாரும் உன்னை எதுவும் உன்னை செய்துவிட முடியாது. ஏனென்றால் உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும். உனக்கு மலை போல துன்பங்கள் வந்தாலும் எளிதில் பனிக்கட்டி உருகுவது போல் உருக்கி விடுவேன் என் செல்லமே. மக்களுடைய அன்பு, வாசம், மரியாதை, கௌரவம், அப்புறம் நம்பிக்கை, இதையெல்லாம் கிடைத்துவிட்டாலே ஒன்றும் இல்லாமலேயே பணக்காரனாகி விடலாம். ஆமாம், ஆம் செல்லமே. அதனால் மற்றவர்கள் கிட்ட அன்பாய் இருந்தால், மரியாதையாக இருந்தால், கௌரவத்தோடு வாழ்ந்தால், முழு நம்பிக்கையோடு இருந்தால் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல், தடைகள் இல்லாமல் முழு செல்வந்தராக ஆகிவிடலாம். சில நேரங்களில் உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நிம்மதியின்றி இருக்கிறாய். அதுவும் இந்த சாயப்பாவுக்கு நன்றாக புரிகிறது. என் மீது நம்பிக்கை வை. உன்னை எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் இந்த சாயப்பா நிச்சயமாக உன்னை காப்பாற்றி விடுவேன். நீ கவலையின்றி இரு. உனக்காக நான் இருக்கிறேன். உன் பக்கத்தில் எப்போதும் நான் இருக்கும்போது நீ ஏன் கலங்குகிறாய்? நான் உன்னை கைவிடுவேனா? உன் வெற்றிக்காக அனைத்தும் நான் செய்வேன். நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என் செல்லமே. இதோ நீ எதிர்பார்த்த அற்புதம். ஆம் செல்லமே, எனக்கு நல்ல வாழ்க்கையே தாருங்கள் என்று உன் மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் மனதிற்குள் பெரிய போராட்டமே நடந்து கொண்டிருக்கிறது. எதற்காகவும் கலங்க வேண்டாம். சற்று நேரத்தில் நீ எதிர்பார்த்த அற்புதத்தை உன் சாயப்பா நிகழ்த்தி காமிக்கப் போகிறேன். அதுவரை நம்பிக்கையை மட்டும் இழந்து விடக்கூடாது. உன் கர்ம வினைகளை நிச்சயம் நான் கூடிய விரைவில் போக்கத்தான் போகிறேன். ஏனென்றால் உன் நல்ல எண்ணங்களுக்கும் நல்லதொரு குணங்களுக்கும் நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஏனென்றால் உனக்கான நல்ல காலம் தொடங்க ஆரம்பித்து விட்டது.
நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமானதுதான். அனைத்தையும் தக்க சமயத்தில் நிறைவேற்றி தரத்தான் உன் சாயப்பா இப்பொழுது காத்து கொண்டிருக்கிறேன். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அற்புதங்கள் எல்லாம் நாளைய பொழுது நடக்கப் போகிறது என் செல்லமே. யார் உன்னை கண்ணீர் சிந்த விட்டாலும் கவலைப்படாதே. உன் மகிழ்ச்சி நீ தேடியவாறு உன்னிடமே நிச்சயமாக வரும். இன்று உள்ள இந்த மோசமான நிலை இனி நீடிக்காது. நிம்மதியாக தூங்கு. கண்ணீரை தொட உன் சாயப்பா நான் இருக்கிறேன். விடியும் போது சந்தோஷத்தை நிம்மதியை கொண்டு வரும். ஆம் செல்லமே, அந்த நிம்மதியை கொண்டு வரும் பொழுது ஒரு நற்செய்தியும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். ஏனென்றால் என்னை முழுவதுமாக நம்பிவிட்டாய் என் செல்லமா. என்னுடைய பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டுவிட்டது. தைரியமாக இரு. உன் சாயப்பா நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நாளை பொன்னான புதனில் அற்புதமாக ஒன்று நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு ஆனந்தமாக சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உனக்கானதை எல்லாம் தப்பாமல் உன் சாயப்பா நல்லதைத்தான் செய்வேன். அதை யாராலும் மாற்ற முடியாது, தடுக்கவும் முடியாது. ஆகையால் நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதையே பேசு. மற்றவற்றை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். நீ முன்பு செய்த கர்ம வினைகள் தான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதில் வரும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடக்க உன் சாயப்பா நான் துணையாக இருக்கிறேன். எல்லாம் சரியாகும். உன் உடல் குணமடையும், மனம் குளிரும், காயங்கள் ஆறிவிடும். உன் மகிழ்ச்சி நீ தேடியவாறு உன்னிடமே வரப்போகிறது. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.